அண்ணே, அவன் வரணும்னா அவனை முறைப்படி அழைக்கணும்ல.
அம்மா ஆமனே
இந்த சேதுபதி சேதுபதி அழைத்தேனாடாம், ஏய் அழைத்தேனாடாம், ஏய் ஓடி வர வேணுமாடா முத்துராசு.
அழைத்த நடம் அழைத்த நடம் சேதுபதி அழைத்த நடம் அட அழைத்த நடம் வருவே அடடா ஓடி வாடாம்
அழைத்தேனாடாம், ஏய் அழைத்தேனாடாம், ஏய் சொட்ட மண்ட அடடா ஓடி வாடாம், ஏய் ஓடி வாடா, ஏய் அட்டமாடி நீதான் ஆடி வாடா.
ஓடி வாடாம் ஓடி வாடாம் தே அழைத்தரன்றேன் நண்பனோட அடடா ஓடி வாரேன். டேய்
யாருமே படுக்கலை இல்லை
இல்லைண்ணே, ஏன்னா நீங்கள் வந்தால் எப்படின்னே தூங்குவாங்க.
யாருமே. நீ அம்மா அப்படி படுத்து கிடக்குற? எந்திரிச்சு உட்காரு. என் மண்டையை பார்க்க பிடிக்கலையா?
உனக்கு மண்டை அழகுனே. சரி,
ஓய்,
திருச்சியில் போய் முடி வெட்டு வந்திருக்காரு, கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க.
நான் முடி வெட்டுறதுக்காக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்திருக்கிறேன்.
உங்கள் ஒப்பம் தண்டாரு, நான் மாற்றி சொல்லிட்டேனே.
இங்கெல்லாம் முடி கடை பேர் சிங்கப்பூர் சலூன். இங்கெல்லாம் முடி வெட்ட ஆள் இல்லை என் தலைக்கு. அதனாலே சேதுபதி அண்ணன் அழைத்தாரன்று அழைத்தாரன்று என் நண்பர்கள் நாங்க ஓடி வரோம்.
அழைத்தரன்று அழைத்தரன்று அட சேதுபதி அடட அழைத்தரன்று. டேய் டேய் இந்தா போடுறா இந்தா. டேய் அப்படியா ஏய் இந்தா ஏய் இந்தா டேய் டேய் டேய்
ஆட்டத்தில சேதுபதி சிங்கமாடா சிங்கமாடா, அழகு சேதுபதி ஓடி வாயா.
சிங்கமடம் சிங்கமடம் அட ஆட்டத்திலே அடடா சிங்கமடம் டே சிங்கமடம் டேய் டேய் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 தா ஏய் தா தே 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 ட்ரா டே.
நாங்கெல்லாம் யார்?
யாரு?
நான் இல்லை அப்படின்னா சேதுபதி இல்லை, சேதுபதி இல்லை அப்படின்னா நான் இல்லை.
இல்லை இல்லை,
டேய் முத்துராசு,
ஏன்னா நண்பா,
ஆமா
நல்லா இருக்கியாடா?
ஆ நண்பா,
தள்ளு போட்டு.
ஆ போதும் போதும் போதும்.
என்ன ரொம்ப கீழே மேலே இருக்கீங்க?
டேய், நான் ஆம்பளடா பழுப்பில.
ஆமாம்மா.
ஐயோ பல்லு கில்லு பட்டிருக்குமா?
ஐயோ அப்பா, என்ன அப்பா, ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ம்
சரி
சரி கட்டி பிடிக்க.
டேய்,
நீ ஆள் வேற குண்டா கொழு கொழு குண்டா கொழு கொழுன்னு இருக்கிறியா?
அதுக்கு என்ன பண்ற?
இல்லை, நீ வளர்த்தியா நிற்கிறதுக்கு நான் நெஞ்ச வைக்கிறதுக்கு வாயை வைக்கிறது கரெக்டாக இருக்குது.
டேய் நான் ஆம்பளடா.
நெஞ்ச மட்டும் வை. ம்
ஆனால் சரியா இருக்குடா.
டேய் நண்பா, இருந்தாலும் நான் 10 அடி தள்ளி நின்று கட்டேன்டா.
ஆமாம் ஆமாம், ஆ நல்லா இருக்கேன்.
முத்துராசு நல்லா இருக்கியா?
ஏன்னா பாடுவார் பள்ளியாண்டு தின்னு வாக்குற ஏய் சுப்பிரமணி
சுனில் குமார்.
முத்துராசு.
அத்தா, இந்த 5 பேர் ஒனிய 3 பேர் 2 பேர்த்த காணா.
ஆ
பாப்பா அத்தா
திருவிழா கும்பல காணா போயிட்டாங்கடா.
வீட்டுக்கு போயிட்டாங்களா? நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
எதடா?
இல்லை யார் யார் எங்கே போறீங்க அப்படின்னு.
ஓ அப்படியா?
யாரும் போகக்கூடாது.
முத்துராசு, இன்னைக்கு என்ன நாள்?
இன்னைக்கு தை மாதம் 3ஆம் தேதி நம்ம கணக்குப்படி.
என்ன கிழமை? என்ன கிழமை?
இன்னைக்கு ஆமாண்ணே ஆமாண்ணே கரெக்ட், புதன்கிழமை. ஆமாம், விடிஞ்ச புதன்கிழமை. புதன்கிழமை தான் கதைக்கு வந்து புதன்கிழமை தான்.
டேய், கதைக்கு என்ன கிழமைடா?
நம்ம பார்த்து கதை பண்ணுறது நம்ம வாழ்க்கை.
வெள்ளிக்கிழமை.
ஆமையா, ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
மறந்துட்டியா? அப்படியா? ஓ, போதை தலைக்கு ஏறிடுச்சு.
இல்லை நான் சாப்பிட்றதை விட்டுட்டேன்.
அப்படியா?
அப்பா துண்டி கருப்பா.
ஆ, என்ன ஈடு போடுறாங்க. டே முத்துராசு, தை மாதம் 3ஆம் தேதி நிறைந்த வெள்ளிக்கிழமை என் மகன் வெள்ளச்சாமிக்கு 5வது பிறந்த தினம்.
ஆமா ஆமா ஆமையோ அன்பா ஷோ பேசாம இரு.
டே முத்துராசு, வர வழியில பாத்தியா? ஏண்டா?
நண்பரை கூப்பிட்டுருக்காரு, நம்ம கிளம்பி போகணுமே அப்படின்னு விட்டு விட்டு கிளம்பி வந்தேன்.
ம் சரி. ஆ
கொஞ்ச தூரம் நடந்து வந்தேன் பாரு, கருப்பு பூனை கெடா பூனை குறுக்கால போச்சு.
சரி. மேய்ச்சலுக்கு போயிருக்கோம்.
எனக்கு என்ன தெரியும்?
ஓ சரி.
சரி எதுக்கோ ஒரு வேலைக்கு போ, கெடா பூனை போனால் பொட்டையை தேடி தானே போகும், அது போகிற வேலைக்கு போகட்டும், நம்ம போகிற வேலைக்கு போகலாம் அப்படின்ட்டு கொஞ்ச தூரம் நடந்து வந்தேன் பாரு அடுத்த வீதிக்கு.
ஆ சரி. ஆ சரி. ஆ என்னாச்சு?
அட ஏயா கேட்குற ஒரு பொம்பளை ஒத்தக்கட்டு விறகு கட்டு ஒரே ஒரு கொடி போட்டு ஒத்தக்கட்டு கட்டிக்கிட்டு
ஆ அவசரத்துக்கு சமைக்க எடுத்துட்டு போயிருக்குமியா?
தலை மேலே தூக்கிட்டு என் முன்னாடி வந்து எதிர்த்து வந்துச்சு.
ஆ சரி.
என்னடா அது, முத பூனை போச்சு, அடுத்து பொம்பளை விறகு கட்டை தூக்கிட்டு வருது.
ஆ சரி,
நமக்கு தான் ஆபத்தா இல்லை நம்ம
கவலைப்படாத, நாட்டில் நடக்கிறது நடந்ததான் இருக்கும்.
நடக்கட்டும் அப்படின்னு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன் பாரு அடுத்த வீதிக்கு.
சரி. ஆ
எங்கள் வீட்டில் 2-3 வீதி தாண்டி தானே வீடு ரோட்டுக்கு வரணும்.
அம்மா சக்கம்பட்டியிலேருந்து.
ஆமாம், நடந்து வந்தேன் பாரு, ஒரு வயசான பாட்டி பெரிய மனுஷி, என்ன கொடுமை என்ன.
சரி. ஆ இந்த அந்த அம்மா மாதிரி இருக்குமா?
அந்த அம்மா நீ சொல்ல ரொம்ப கட்டி போகிற ஊரில், நான் சொல்கிறேன் எங்கள் ஊரில் உள்ள கலவியை சொல்கிறேன்.
சரி. ஆ ஆ
பெரிய மனுஷி வெள்ளை வெள்ளை சிலையை கட்டிக்கிட்டு தலை விரிச்சு ஓடு.
சரி. ஒரு டீயை கீயை வாங்கி கொடுக்க வேண்டியதுடா பரதேசி பையில.
ஏண்டா அந்த அம்மாளுக்கு நான் ஏன்டா டீ வாங்கி கொடுக்கணும், என்ன கொடுமையா அப்படின்ட்டு.
பசிக்க அழுது இருக்கும். நீதான் பால் குடிக்கிற கெட்டிக்காரனாச்சே.
சரி சரி எது நடந்தாலும் பரவாயில்லை, அந்த அம்மா கொடுமை அந்த அம்மா அழுதுட்டு போட்டோம், நம்ம நண்பர் அழைச்சிருக்கிறாரே போவோமே அப்படின்ட்டு கிளம்பி வந்தேன்.
சரி. ம் சரி. ஆ சரி.
வர்ற வழியில உன் வீட்டில் பார்த்தேன்.
ஆ சரி.
உன் வீட்டில் என்ன பந்தல் ஓட்டிருந்தாங்க, வாழை மரம் கட்டியிருந்தாங்க, மைசீட்லாம் கட்டியிருந்தாங்க, சமையல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களா?
அவரை விட்டையும் விட்டு வைக்கலையா? நல்ல மனுஷன்.
ஏண்டா நீ சொல்றத பார்த்தா இள வீடு மேல சொல்ற பாவிப்பல.
அட பிறந்த நாள் விழா சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க, சொந்தக்காரங்களாம் வந்ததாக போனாங்க.
வெள்ளச்சாமிக்கு பிறந்த நாள்
இன்றைக்கு என்ன கிழமை? தை மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
ஆமா
அதான்டா இவ்வளவு நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
வெள்ளச்சாமிக்கு இன்னைக்கு 5வது பிறந்த நாள் விழா இன்னைக்கு வீட்டில்.
ஆமா, ஆனா பிறந்த நாள் விழா நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
ஆமா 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 ஆமா.
சோறு போடணும்ல, கையில காசு வேணும்ல, சல்லி பைசா காசு இல்லை.
இல்லை இல்லை,
நம்மளாம் யாரு? டேய், நம்மளாம் யாரா?
நம்மெல்லாம் பிடி பிடி வீரர்கள், மாடுபிடி வீரர்கள்.
டேய், மாடுபிடி வீர.
ஏண்டா
அஞ்சுரா நல்ல வேலை அந்த புள்ள வராம போச்சு, டான்ஸ்கார புள்ள.
பழக்க தோசம்டா முத்துராசு.
ஏய் என்னையவே இந்த புடி பிடிக்கிறியே, பொம்பளை புள்ள பக்கத்துல தான் என்ன
சரி பக்கத்துல கூட போக மாட்டேன்டா. டே முத்து, டே நண்பா, ஆஞ்சநேய பக்தன்.
நண்பா. ஆ சரி, ஏன்னா நம்மளாம் புடி வீரன் அப்படின்னா மாடுபிடி வீரர்கள்.
ம் ஆ அதுக்கு ஏன்டா அந்த ஆள் சிரிக்கிறாரு?
புடி வீரர் அவரு, நம்ம கொம்பை பிடிச்சிட்டு இருக்கிற
இல்லை ஆஞ்சநேயர் வீரன் சொல்ல
சரி
இந்த ஆளு கம்பை பிடிச்சிட்டு.
என்ன
வயசாகி போச்சு இல்ல.
ஆஹா ஏ
உங்களோட சேர்ந்துட்டோம்ல.
டே முத்துராசு, மாடு பிடிக்க போகணும்.
ஏ ஆமா.
அங்க பாத்தியா?
அடடா ஆஹா, கூட்டமான கூட்டமே.
தெரியுதா?
அடடா,
சரியான கூட்டம் ஐயா.
எக்கச்சக்கமான கூட்டம்.
ம்
ஆமா.
தொழு திறக்க போறாங்க.
டே முத்துராசு,
இன்னைக்கு உரகாப்பட்டு ஜல்லிக்கட்டு.
வெள்ளை மாடு, காரி மாடு, செவல மாடு, விதவிதமான மாடு.
வெள்ளை மாடு தான் வருது, காரி மாடு, செவல மாடு, விதவிதமான மாடு.
மாட்டை பிடிக்கிறான், பரிசு அடிக்கிறான், தண்ணியை போடுறோம்.
ஆஹா, ஆமா ஆமா ஆமா, தண்ணி இல்லாம இருக்க மாட்டோமே.
முத்துராசு, மாடு பிடிக்க போகணும்.
தண்ணி போகணும்.
அதற்கு முன்பாக நம் குல வழக்கப்படி ஆடல் பாடல்,
ஆ ஆர்டர் பாலுக்கு 1.5 லட்சம் ரூபா. இந்த
ஐயோ இப்பெல்லாம் கூடையா கூடையா 2 லட்சம்.
ஆட்டம் பாட்டம்யா ஆடுவோமா?
அது பரிமையில் ஆட்ட. ஓ, நம்ம ஆட்டு தான் ஆட்டு போகணுங்கிறேன். தேவை
சேதுபதி நாட்டுக்காரன்டான்,
சேதுபதி நாட்டுக்காரண்டா,
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்க சீமக்காரன்டா.
ஆடா சேதுபதி நாட்டுக்காரண்டா, சேதுபதி சிவகங்கை நாட்டுக்காரண்டா. அருமை அருமை, சூப்பர்யா.
டேய் என்ன பண்ற?
உனக்காக விசில் அடிக்கிறாரு பாரு உள்ள.
இல்லை, நீ நின்று நான் நின்னேன், நீ ஆடு நான் ஆடுனேன்.
கூட சேர்ந்தாடுறா. ஆட்டத்திலே சிங்கமானான்.
ஐயா
ஆட்டத்துல சிங்கமடம், அட அழகு துறை சீமையடம். ஆட்டத்துல சிங்கமடம், அழகுதுறை சீமையடம்.
கோபியனே, நாடகத்துக்கு ஆள் கூட்டு சொன்னா வயக்காட்டுல வதிமதிக்கிற ஆள் கூட்டு வந்திருக்கீங்க.
இல்லப்பா, இப்ப எங்க ஊர்ல செங்கக்கால பூஜை ஆரம்பிக்கிறாங்க.
ஆ நல்லா வேலை பார்க்கறடா.
நானே வரலையா, மண்ணு மிதிக்க போன அந்த வந்துருச்சு.
சரி,
இல்ல
ஆமா,
மாடு போட்டி வீரன்.
அட மாடு புடி வீரநடம். ஆ ஆ தா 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 தா. ஆ ஏ ஏ ஏ தா ஏ தா இந்த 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 ஆடா மாடுபடி வீரநடம்.
அழுங்காம மண்ணு மிதிக்கிறடா. நல்ல வேலை ஸ்டேஜ் ஓடுந்தாங்க.
சரி,
ஆனா மண்ணு மட்டும் ஓடுந்தாங்க.
ஆ டேய்
புளித்து கிளம்பி இருக்கு. ஆனா புளியா ஏண்டா?
சரி,
இவனுக்கு கரெக்டா வாய்க்கு நேரம் இருக்குது.
டேய் டேய் டேய், அதான சந்தேகமா? இல்ல வரேன், இங்க வாடா. எனக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் அட்டமா இருக்கு, உனக்கு மட்டும் தொங்கி போயிருக்கு.
உனக்கும் தொங்கிட்டு தான் கிடக்கணும், எப்போ நட்டமா இருக்கும்.
நண்பா, மாடு பிடிக்க போகணும்.
ஆமா.
நீ முன்னாடி போய் ஏறு, நான் பின்னாடி வந்து ஏறுறேன்.
ஆ சி பின்னாலே பின்னாலே ஏன் நீ பின்னாலே
ஏண்டா ஏண்டா ஏடா உனக்கு கரிகால சிங்கத்தோட கோபம் வருது?
மாடு ஃபார்மையா
ஏறாத, பின்னாலே ஏறால, அதான் மாடு மாதிரி இருக்குதே.
ஆ ஏண்டா? டே முத்துராசு, அனுபவஸ்தேன்.
ஆ
பாண்டியனோட கேட்டு பாரு. தம்பி, முன்னாடி வாட்டமா பின்னாடி வாட்டமா? கோபினே நீ சொல்லு.
எப்பா
சரி,
டே முத்து நீ முன்னாடி போய் காட்டு முகரைய, மாடு தேய்ச்சி விட்டு போகட்டும், நான் பின்னாடி தும்மலை பிடிச்சிக்கிறேன்டா.
நண்பா, சரி. சரி.
கிளப்புறியா?
ஆமா.
கிளப்புடா.
பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
செந்தடி தேய்ச்சிக்கோ. அறிவிப்புடா.
இப்போ விட்டுட்டேன். பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா,
கொளுத்தி போடு மண்ணெண்ணெய் ஊத்தி. தெரிவிப்பதுடா.
தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா, தை மாசம் 3ஆம் தேதி உரங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டு ரெண்டு ஒண்ணுதான் ஐயா.
ஆ ஆமா, மஞ்சு விரட்டு.
ஆமா, ஜல்லிக்கட்டு தொழு திறக்க போறாங்க.
ஆமா ஆமா, சரி. ஆ
ஆடு மாடு பிள்ளைகள்லாம் பார்த்து
ஆடு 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 மாடு எதுக்குடா கூப்பிடுற?
ஆடு மாடுலாம் ஓட்டி வந்தா மாடு போறப்ப ஆட்டுக்குட்டி ஓட்டி வருவாங்க ஐயா.
சரி சரி, பரிசுக்கு சரிடா.
பார்த்தே இல்லை நீ? பத்திரம் பிள்ளைய பத்திரம் நகை பத்திரம் கொண்டு வந்த பொருள்
திருடர்கள் ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை, திருடர்கள் ஜாக்கிரதை.
திரு என்ன சொல்ற?
அட அறிவிப்பு கொடுத்தா.
இல்லை இல்லை, ஏன்னா பெண்கள் பூரா மரத்தில் இருக்கீங்க, ஆம்பளை பூரா மித்தையில இருக்கீங்க.
டேய்,
இது என்னையா பெண்களை போறது?
பெண்கள் தான்டா மொட்டை மாடியில் ஏறணும்.
பெண்கள் பூரா மாடியில் இருக்கீங்க, ஆண்கள் பூரா மரத்தில் இருக்கீங்க.
எதுக்கு
மாடுபிடி வீரர் மட்டும் களத்தில் இருங்க.
அப்படி அப்படி சொல்றா? ஆ ம்,
முதலாவதாக நமது உறங்காம்பட்டி கோயில் காலை அப்பா விட்டுருப்பா, அப்பா விடுப்பா விடுப்பா விடுப்பா.
நமது நமது
இரண்டாவதாக நம்ம கிளிக்குடியை சேர்ந்த
ஓம் சரவண மாடு வருது.
கிளிக்குடி கோயில் மாடு சரவணா ரெண்டு ஒண்ணுதான்.
ஆ சரி.
கோயில் மாடு அப்போ மணியக்கார மாட்டை விட்டுருப்பா, பிடிக்காப்பா, விடுப்பா விடுப்பா. மாட்டுக்கு பரிசை கொடுத்துரு.
உனக்கு மாடு தெரியுதாடா? போயிருச்சுடா.
நல்லா வருதியா, அருமையான மாடி, அடடா சூப்பர் மாடியா.
ஆ போயிருச்சு போயிருச்சு. சுத்து மாடுடா.
ஏனே மாடு பெரிய மாடா தெரியுதுனே.
மூன்றாவது முறையாக அருப்புக்கோட்டை சேர்ந்து திருப்பணத்தை சேர்ந்து மலைச்சாமியோட மாடு வருது. இந்த மாட்டை பிடிக்கிற மாட்டுப்பிடி வீரனுக்கு ஓம் சரவணா சவுண்ட்ஸ்.
அண்ணே ஓம் ஆ சரி.
இல்லை இல்லை, நான் ஒரு ஆள் தான், வேற யாரும் முடிக்க விட மாட்டேன்.
ம்
நமது பெட்டிக்கார் தம்பி தங்கராசு தம்பி வழங்குவது 2500 ரூபா.
சரிண்ணே சரிண்ணே. மாற்றம் மாற்றம்.
அவ்வளோ அதுதானா?
சரிண்ணே.
நமது கிளிக்குடியை சேர்ந்த பொதுமக்கள் சார்பாக 5 பவுன் தங்க செயின்.
யாருண்ணே கொடுக்குறது? நம்ம பொதுமக்கள் சார்.
ஊர் பொதுமக்கள், நம்ம இளைஞர்கள், கிளிக்குடி இளைஞர்கள், நம்ம இளைஞர்கள்லாம் இந்த மாட்டை பிடிச்சா, மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு நம்ம மிருதங்க நைனா கோபி வழங்குவது வெள்ளி காசு 2 வெள்ளி காசு.
சரிண்ணே சரிண்ணே. எல்லாம் கை தட்டுங்க, சிறப்பாக கை தட்டு கை தட்டு. ஆ நம்ம ஆ சரிண்ணே சரிண்ணே.
ஆல்ரவுண்டு பாண்டித்துரை வழங்குவது 2001 ரூபா.
சரி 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 சரி.
நம்ம சக்தி தகுந்த மாதிரி கொடுக்க முடியும். சரி, நமது ஓம் சரவணா சவுண்ட் சர்வீஸ் வழங்குவது 5 ஸ்பீக்கரு, 7 ஆரனு, 9 மைக்கு, 8 ஆம்பிள் பாரு,
ஒரு நாடகத்துக்கு ஜாமான் ரெடி பண்ணிட்டாயா?
7 ஸ்டாண்டு,
ஏன் மச்சான் சீசன்லாம் பொழப்பு இருக்கா?
2 வெள்ளிக்காசு, ஒரு கட்டிலு, ஒரு பீரோ, ஒரு சைக்கிள்.
சரி, மக வரதட்சணைக்கு.
ஓம் சரவணா சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர்கள்.
டே முத்துராசு, ஆரிய குத்தா இருந்தாலும் கிளப்புடா.
காரியத்தில் கண்ணா இருக்கணும்.
ஆகட்டும்.
மறுபடி அண்ணனா வீரனாடா வீரனாடா, மயிலக்கால அண்ணனா சூரனாடா.
வீரனடா ஏ வீரனடா, ஆடா மாடு பொடி ஆடா வீரனடா. டே மாட்டப்படி மாட்டப்படி, அருமையான மாடு. ஆஹா ஆஹா. என்னையா
என்னையா மயிர புடுங்கணும் மாடு. இது ஒரு மாடுன்னு கொண்டு வந்து விட்டேன்.
மாடு என்னைய முட்டை வருது.
அது என்ன என்னையவே வெறிக்கி வெறிக்கி பார்க்க.
டே முத்துராசு, நல்லா வருவடா.
ஏ
இம்புட்டு பேச்சு பேசுனியே, ஏட்டு சொரக்கா.
ஆமா, கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி தான் நீயும் வாய்க்கிலே பேசுனில.
ஏன்? ஆமா.
ஏண்டா ஈர வெங்காயம் பிடிக்க வேண்டாம் உங்க உக்கால.
சரி, எங்க அக்கா தங்கச்சியே, நான் என்ன சொல்றேன்னா, 3 காசு முண்டை இல்லை, மாட்டுக்கு பிறந்தது நீதான்
சொல்றா. ஏன்னா ஓட்டகாசு முண்டை டேய் விட்டு மாட்டுக்கு கொடுத்தனா
இல்லடா, மாடு பிடிக்க பிறந்தவன் நீதான்டா.
அப்படி சப்புடா.
அதனால மாடு பிடிக்கிறக்கா பிறந்த நீ.
ம் சரி, என்னத்த பார்த்த?
நான் போய் பார்த்தேன் மாட்டுறதேன், அது என்னமோ என்னையே வெறிக்கி வெறிக்கி பார்க்குது.
சரி,
ஆமாப்பா.
ஐயோ, நீ இந்த மாட்டை பிடிச்சின்னு வச்சுக்க.
உன்னை பார்க்கவும் மாடை மாறிடுச்சுடா.
சுந்தரண்ண யூடியூப் சேனலுக்கு சுந்தரண்ண சார்பாக 10 பவுனியா, 10 பவுன் சங்கிலி.
டே முத்துராசு,
ஓ
மாட்டை பிடி, மாடா மாடுபிடி வீர தொட்டுப்பார்.
நீ ஓரமாகிரு. மதுரைக்காரன், தெக்கத்து கல்ல, வீர விளைஞ்ச மண்ணில் பிறந்தவன். டே முத்து, நீ ஓரமாகிறா.
எல்லாம் கைதட்டு, மாட்டை பிடிக்க போறாரு சேதுபதி.
ஏய்
முன்னால சீரது மயில கால,
சத்தமே வரல.
ஏ பின்னால பாகிற மச்சக்கால
பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளுது மரட்டுக்கால.
முரட்டுக்கால.
முரட்டுக்கால.
சிங்கக்கும் அச்சமில்லை, யாருக்கும் பயமும் இல்லை, வாராத வெட்டிக்கு வரும். விளையாடுங்க உடல் பலமாகுங்க. அதுவும்
கைதட்டு கைதட்டு மாட பிடிக்க கைதட்டு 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 சத்தமே வரல.
கொண்டாடுவோம் போடு ஆனந்த காணுவோம் என்னாலுமே. ஆஹா, பிடி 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 பிடி. ஆஹா, மாஹா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. பரிசு புறம். அட துண்டை போட்டு கட்டியா,
ஐயோ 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 ஐயோ
அட துண்டை போட்டு கட்டிய ரத்தம் ஒழுகுது.
ஐயோ அப்பா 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 அப்பா
டே முத்துராசு,
யாரு செய்வா? ஏ துண்டை போட்டு கட்டியா, துண்டை போட்டு கட்டி.
ஐயோ ஐயோ.
டே முத்து, எனக்கு காப்பா.
ஐயோ ஐயோ ஐயோ. அட துண்டை போட்டுங்க கட்டி.
அட பாவி, சொட்ட மண்டையாடே. டே முத்துராசு, என்னை காப்பாத்துறா. ஏண்டா டே முத்துராசு, உயிர் நண்பன் உயிர் நண்பன் சொன்னியே. வாடா முத்துராசு. டே முத்து, எனக்கு சத்தியம் பண்ணியே மறந்துட்டியா? என் கடைசி ஆசை நிறைவேற்றி அப்பன்னு சொன்னியே, என் கடைசி ஆசை கேட்க மாட்டியா? ஆமாண்டா, சத்தியமாடா, நிஜமாடா, அதான்டா உண்மை சொட்ட. ஆமாண்டா ஆமாண்டா முத்துராசு, வாயிலே கொடுக்கணும். எனக்காக வேண்டுதல் செலுத்திட்டாயா
இப்ப தள்ளி நில்லு சாமி சாமி சாமி.
முத்துராசு.
உனக்கு ஒரு கும்பிடு, உன் குலசாமிக்கு ஒரு கும்பிடு. சாமி சாமி. நீ என்ன கும்கியான மாதிரி இருக்க, நான் இப்போ ஒல்லியாக கிடக்குறேன்.
முத்துராசு
ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இந்த பாண்டிச்சாமி நாடகத்தில் ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து கையெடுத்து கும்பிட்றேன்.
வேண்டு வேண்டா.
இந்த பையனை போட்டிங்க அப்படின்னா 2 ரேஷன் சேலை, ஒரு சேசிபி வண்டி, ஒரு ஆம்புலன்ஸு, 1 லிட்ரு ஒரு டிப்பர் விறகு, ஒரு 5 லிட்டரு மண்ணெண்ணெய் எரிக்கத்தேன்
எதுக்கு முத்துராசு? அட பாவி சண்டாளா.
எழுதி கொடுத்துட்டு நாடகத்தை ஒன்று கூட்டி வரணும். அதெல்லாம் தீப்பெட்டியில் ஓய்யா கிடச்சிடறேன். ஏன்னா ஓ உயிரை காப்பாற்ற போய் ரத்தம் ஒழுகுற. ஐயோ
ஆமாண்டா. டே முத்துராசு, தொடரா
கட்டிய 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 ரத்தம் ஒழுகுது.
தொடடா தொட.
அட கட்டிய
ஐயோ துண்டு பத்திரடா. ஆனால் சேதுபதி போறதுக்கு ஒரு ஒல்லியா நாளை போடப்படாது.
திரைய அவுத்து கட்டு.
ஏண்டா
அவன் என்ன கும்கியான மாதிரியா இருக்கிறேன் ஆள் தண்டியா. இவனை போட்டால் நான் என்ன போட்டு கட்டி பிடிக்க எலும்பெல்லாம் நொறு நொறுங்குது.
டே முத்துராசு, என்ன மாடு முட்டிருச்சு, ஒருவேளை செத்து போயிட்டேனா?
ஐயோ ஐயோ நண்பா, ஐயோ நண்பா, ஐயோ நண்பா, ஐயோ நண்பா, நண்பா, ஐயோ.
எல்லாரும் சிரிக்கிறாங்க ஐயா பாவம்.
ஏன் என்ன என் நண்பன் மாடு மூட்டை செத்து சாக போறானேன்னு நான் வேதனை இருக்கிறேன், நீங்க சிரிக்கிறீங்க.
துக்கம் தொண்டி அடைக்குதா முத்துராசு?
ஆமா நண்பா.
டே முத்துராசு, இறைவன் நினைப்பதை மனிதனால் தடுக்க முடியாது.
முடியாது முடியாது.
இறைவன் தடுப்பதை மனிதனால் கொடுக்க முடியாத முத்துராசு?
ஆமா,
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று.
நண்பா
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
கட்டை சம்பாகி வாழ வெள்ளச்சாமி தந்தை தவறு செய்தால் தாயும் இனம் கொடுத்தால்,
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தால்,
வந்து பிறந்து விட்டோம், மேரும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், பெரும் வந்த வளர்ந்து விட்டோம்.
பந்தம் இழந்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது, அழுது லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு
ஓ போச்சே.
வாழ்வு நிலைக்கும் என்று.
மணப்பாறையில் டீ கடைலாம் பார்த்தா எனக்கு ஒரு டீ போண்டா வாங்கி கொடுப்பேன். ஐயோ நண்பா, டீ போண்டாயா இப்படி ஆகி போயிட்டு
ஆமாம்மா, டக்குன்னு டக்கு.
போனேன், போயிட்டு போறேன் போ.
ஆமாம்மா.
அண்ணே, என்னன்னே மனுஷருடைய வாழ்க்கை
ஆ, வாழ்க்கையே.
ரொம்ப மோசமான வாழ்க்கை.
ஆமாம் ஆமாம்,
பிறப்பு ஒரு தடவை, இறப்பு ஒரு தடவை தான்.
கண்டிப்பா.
ஆனால் அன்னைக்கே வந்து கவிஞர் நல்லா பாட்டு எழுதி வச்சிருக்காங்க.
எப்படி?
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை புள்ளை, கடைசி வரை யாரோ.
ம், கடைசி வரை யாரும். ஆமாண்ணே.
ஒரு மனுஷன் பிறந்தான் இறந்தாங்கிறது நல்லவன் கெட்டவன் எப்போ தெரியும்?
எப்போ
அவன் செத்து போனதுக்கு அப்புறம் தான் யாரா சொட்டை கொட்டைன்னு கிட்டு, ஏய் குஞ்சுமணி மொட்டை உன் மண்டையை பார்த்துட்டேன்.
பிறகுதான் தெரியும். ம்,
ரைட்டு ஓகே போட்டு விடு.
அம்மா.
ஏன்னா ஒரு மனுஷன் செத்து போயிட்டான்னு வச்சுக்க, நல்ல மனுஷையா செத்து போயிட்டாயா, அந்த ஒரு வார்த்தை கடைசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க, அவன் குடிச்சு போட்டு அணியா அக்குறம் பண்ணான்னு வச்சுக்க, என்ன சொல்லுவாங்க?
ஆ. அம்மா. அம்மையா ஆமாம் போதும். ஆ. அம்மா. என்ன?
அவன் ஒரு குடிகார ஐயா, போயிட்டு போற ஐயா அப்படிம்பாங்க.
ஆமையா. ஆமாம். மக்கள் செத்து போயிட்டாயா.
ஆ போயிட்டா ஐயா.
ஆமாம்.
நல்லவரும் கெட்டவனும் இறந்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
ம். ஆமாம்.
நானும் நண்பனும் சேர்ந்து வந்தோம்.
ஆமாம்.
நண்பன் வந்து இறந்து போயிட்டா அப்படி.
ஆமாம்.
ஏய்யா
நீ உயிரோடு இருக்கியே, ரொம்ப ராசியான ஆள்.
நான் ஏகப்பட்ட பேர்த்த கூட்டி போக வேண்டியிருக்கு, போய் அனுப்பிச்சுட்டு தான் நான் போவேன். ஆமாம், அப்படி காரணத்தினாலே பணத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. நான் பல நாள் இருந்தேன் உள்ள, அந்த நிம்மதி இங்கில்ல. உள்ள போன அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைங்க, வெளியே உள்ள அத்தனை பேரும் புத்தர் காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
பூமியை பார்த்தேன்,
குரங்கிலிருந்து பிறந்தானா, குரங்கை மனிதன் பெற்றானா? யாரை கேள்வி கேட்பது யாரும் இல்லையே.
குரங்கிலிருந்து பிறந்தானாம், குரங்கை மனிதன் படைத்தானாம். யாரை கேள்வி கேட்பது யாரும் இல்லையே.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ரெண்டு பேரும் இல்லையே, ரொம்ப.
ரொம்ப தொல்லையே.
இது நான் சொல்வது உண்மை, இது நீ நம்பினால் நன்மை. இது நான் சொல்வது உண்மை, இது நீ நம்பினால் நன்மை. வானத்தை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே.
பூமியை பார்த்தேன்,
சில நாள் இருந்தேன் சிறையறையில், பல நாள் இருந்தேன் கருவறையில். அம்மா என்னை ஈன்றது அம்மாவாசையாம்.
சில நாள் இருந்தேன் சிறையறையில், பல நாள் இருந்தேன் கருவறையில். அம்மா என்னை ஈன்றது அம்மாவாசைதான்.
அதனால் பிறந்தது தொல்லையடா, ஆனால் என் மனவெல்லையடா. பட்ட பாடம் யாவுமே பாடந்தானடா.
ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை இல்லை போராட்டமே வாழ்க்கை. ஒரு பூந்தோட்டமா வாழ்க்கை இல்லை போராட்டமே வாழ்க்கை. வானத்தை பார்த்தேன் மனுஷனை இன்னும் பார்க்கலை.
பூமியை பார்த்தேன்,
நான் பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சரிதானா? நான் பிறந்தது அழுதிடத்தானா, ஏ விதியே சரிதானா? ஏன்னா சேதுபதி செத்து போயிட்டு அப்படி சாகரக்கூடிய நேரத்தில் கடைசி ஒரு சத்தியம் கேட்டா அப்படி, நண்பா ரெண்டு பேரும் வந்தோம், என் மகனுக்கு 5 வயசு ஆகுது, நான் செத்து போன விஷயத்தை நீ என் மகன்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா என் மகன் வந்து கோழை ஆயிருவேன்.
ஆமா, என்ன? ஆமா,
அதனாலே எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆட்ட பாட்டங்கள், தேவராட்டங்கள், கோலாட்டங்கள், கும்மி ஆட்டங்கள், சிலம்பாட்டங்கள், மாடுபிடி வீரனா பெரிய வீரனா வளர்க்கணும், அப்பதான் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சேதுபதி சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டா அப்படி.
கண்டிப்பா. சரி சரி.
அதனாலே சேதுபதி செத்து போன விஷயத்தை மகன்கிட்ட சொல்லாமையே ஒரு மகா பெரிய வீரனா வளர்க்கணும் அப்படிங்கிறதுனாலே சென்று வருகிறேன்.
ம் ம் அம்மா ம் அப்படியே ஆகட்டும். பாசத்தூர் பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் பாசத்திற்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை என்று சொல்லக்கூடிய வேங்கை விபிகே கருப்பையா வருகின்ற நேரம்.